பாபநாசம் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா மாவட்ட செயலாளர் ரத்தினசாமி பங்கேற்பு. தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் பாபநாசம் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் உம்பளாப்பாடி ஊராட்சி கரும்பூர் கிளையில் கருப்பூர் கிளையில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தநாள் விழா விமர்சையாக நடைபெற்றது. பாபநாசம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கோபிநாதன் தலைமை வகித்தார். பாபநாசம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம்குமார் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட கழக அதிமுக செயலாளர் ரத்தினசாமி கலந்து கொண்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அன்னதானம் வழங்கினார். விழாவில் மேற்கு மாவட்ட எம் எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் தில்லை சூரிய பிரகாஷ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் சதீஷ், பாபநாசம் ஒன்றிய அவைத்தலைவர் நடராஜன், பாபநாசம் ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் சிவக்குமார், பாபநாசம் ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் செல்வராஜ், பாபநாசம் முன்னாள் ஒன்றிய செயலாளர் தங்க ராஜேந்திரன், மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் முருகானந்தம், கிழக்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் முருகதாஸ், ஒன்றிய இணை செயலாளர் பூமா சண்முகம், ஒன்றிய துணை செயலாளர்கள் திராவிடமணி, வேணுமூர்த்தி, திலகவதி கணேசன், ஒன்றிய பொருளாளர்கள் மாரியப்பன், செல்வம், மாவட்ட பிரதிநிதிகள் மருகன், ராஜு, கோவிந்தராஜன், சேக் சேக்தாவூத் பாண்டியன், ஒன்றிய சிறுபான்மை செயலாளர் ஜாகிர் உசேன் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக சார்பணி நிர்வாகிகளும் அதிமுக தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.